வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வடக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மேற்கு பகுதி நாற்பத்தி ஓராவது வட்ட திமுக சார்பில் B L A two B L C B D A பாக முகவர்கள் ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தலைமை நாற்பத்தி ஓராவது வட்ட செயலாளர் கி தேவன், மேற்கு பகுதி செயலாளர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன் ஏற்பாட்டில் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் அவர்களின் முன்னிலையில் தொகுதி பொறுப்பாளர் ஆர் வி லோகேஷ் பங்கேற்பில் சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆர் டி சேகர் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் பகுதி அவைத்தலைவர் mass Venkatesan, M Govindaraj, M Loganathan, T Dravida Selvi, P Srinivasan, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஈரா ரவிக்குமார், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் எஸ் எம் பரசுராமன், மாவட்ட பிரதிநிதிகள், மாவட்ட துணை அமைப்பாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், பாக பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து கழக ஆக்கப் பணிகள், பிரச்சாரங்கள், உறுப்பினர்கள் சேர்த்தல், எவ்வாறு வாக்கு பெறுவது போன்ற ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.